இன்னைக்கு என் போட்டோவே காட்டி இவர் காணாம போயிட்டாருன்னு சொல்லிட்டு பப்ளிக் கிட்ட கேட்க போறேன். நீங்க கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, அதுக்கோசம் தான் பண்ண போறேன். ஆனா ஃபர்ஸ்டே காணவில்லைன்னு என் போட்டோவை பிரிண்ட் அவுட் போட்டுன்னு பப்ளிக் கிட்ட போயிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டேன்.
என்ன பார்த்துக்கிறீங்களா? பார்த்தது இல்லையா?
தமிழ் தெரியாது ப்ரோ.
இவர் எங்கன்னா காணாம மிஸ்ஸிங். இவர் என்ன பார்த்துக்கிறீங்களா? நான் இல்லை, என் தம்பி நான் அவன். இவர் எங்கன்னா பார்த்துக்கிறீங்களா? ஆ ஏன் பார்த்துக்கிறீங்களாண்ணா?
பார்த்தனா பார்த்தேன்னு சொல்லப்போ இல்லை.
பார்த்தது இல்லையா? நான் இவர் எங்கன்னா பார்த்துக்கிறீங்களாண்ணா? நீண்ணா? ஆ பார்த்தது இல்லையா?
பார்க்கல.
நான் தான். நான் யூடியூப் சேனல் வச்சுட்டு இருக்கேன். இந்த டாஸ்க் இது. பார்த்துக்கிறீங்களா? நாங்கண்ணா பார்க்கலையா? தோகிறேண்ணா. என்ன பார்த்துக்கிறீங்களா?
தெலுங்கு தெலுங்கு
தெலுங்கு மிஸ்ஸிங் தெரில.
நை
நான் தான் இது
ஆ
காணோம்.
ஆ சரி.
தமிழ்நாள் தமிழ்
தமிழ் நை, ஹிந்தி நை,
தமிழ்னா ஹிந்தி தெலுங்கு. இது வந்து மிஸ்ஸிங்
போயிடா.
போயிட்டார், போல தொலைஞ்சிட்டார், மிஸ்ஸிங்.
ஆ
பார்த்தது இல்லை. நான் தானே அது. என்ன பார்த்துறீங்களா? நான் பெட்ரோல் பங்க் வந்துடுறாரா? பார்த்தது இல்லை. நல்லா பார்த்து சொல்லியா? உங்களை யாருன்னா பார்த்துக்கிறீங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் என்ன பார்த்துக்கிறீங்களா? பார்க்காமே சொல்கிறீங்க தெரிலன்னு.
பார்க்கலையே.
பார்த்தது இல்லை.
நீயா?
நான் தான். நான் பார்த்துக்கிறீங்களா?
சுரேஷ் எதனா பார்த்துக்கிற மூஞ்சி சரியா தெரியுது. பளிச்சுன்னு தான் இருக்குது. இங்க அங்க பாக்கிறத விட இங்க திரியா நகர்லப்பா அந்த நாள் மட்டும் டர்னு பத்தியா?
டிவி நகர்ல
அந்த நாள் மட்டும் டர்ன பொண்ணு அழகா ரிசல்ட் வரும்.
இப்போ இருக்குது பாரு.
அந்த பொண்ணு எல்லா ரிசல்ட்டும் வந்துடும்.
எல்லா டீமும் அங்கதான் நிற்கும்.
அவங்க கிட்ட காட்டினா போட்டோ காட்டினாலுமே
ஏய் நீ தானே என் தம்பி.
காணம் இல்லையா?
காணாம போயிட்டான் பையன். கண்டுபிடிச்சான்.
நீ தாண்டா என் தம்பி செல்லம். அவ்வளோ லைக் பண்றோம், உன்னை போய் காண.
லைக் பண்றீங்களா?
டேய்
ஹாஸ்பிட்டலில் நான் வந்துருக்காங்களா? தெரியலையா? நாங்கள் பார்த்தா சொல்றீங்களா?
இதோ டாஸ்க் முடியுது. நெக்ஸ்ட் டைம் பண்ணாலும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.